அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு மிகுந்த சகோதரர்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பிலே கடந்த சில நாட்களாக தென் மாவட்டத்தில் பேசிய பொழிந்த மழையின் காரணத்தினால் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டத்திலே மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இதன் காரணத்தினால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பிலே சில நாட்களாக களப்பணிகளில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலே மிக தாழ்வான பகுதியிலே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடங்களிலே எங்களுடைய களப்பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட மருத்துவமனை முழுக்க முழுக்க தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய டாக்டர்களுக்கோ செவிலியர்களுக்கோ அல்லது சிகிச்சை பெற்று வரக்கூடிய மக்களுக்கோ அடிப்படையான தேவைகள் எதுவுமே இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அரிக்காத்தோப்பு, கம்புக்கடை தெரு இது போன்ற பகுதிகளில் சாதாரணமாக மழை வந்தாலே தண்ணீர் தேங்கி நிற்கும். இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கனமழையில வந்து அதிகமான தண்ணீர் இந்த இடத்துல தேங்கி நிற்குது. யாருமே இங்கிருந்து வெளியாகல. குறிப்பா வந்து இரண்டு தினங்களாக இந்த பகுதியில வந்து பவர் கட் ஆகி இப்போ சாயங்காலம் தான் கரண்ட் வந்திருக்கிறதாகவும் மக்கள் நமக்கு சொல்றாங்க. அந்த அடிப்படையில இவங்க அதிகமான மக்கள் கை குழந்தையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவங்களுக்கு வந்து பால் யாருமே கொண்டு வரல. தம்பி பார்த்து யாரும் பால் கொண்டு வரல. அதனால இந்த தகவலை கேட்டு இன்றைக்கு சாயங்கால நேரம் உங்களுக்கான பால் மற்றும் இரவு உணவுகள், உங்களுக்கான தண்ணீர் விநியோகம் செய்யப்படுது. ராத்திரி நேரத்துல நீங்க உட்காந்தீங்கன்னா பூச்சி வெட்டுகள் வரும், எது கடிக்கும் தெரியாதுல்ல.
அவர்களுடைய நிலையை நாங்கள் புரிந்து கொண்டு மருத்துவமனையில் தங்கியிருக்கக்கூடிய டாக்டர்கள், செவிலியர்கள் உட்பட அனைத்து மக்களுக்கும் உணவுகளும் தேவையான மருத்துவ உதவிகளையும் நாங்கள் வழங்கியிருக்கிறோம்.
அதே போன்று பல்வேறு பகுதிகளிலே தூத்துக்குடியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இன்றைக்கு மெழுகுவர்த்தி, கொசுவர்த்தி, பிஸ்கட்டு, பால், அதே போன்று உணவு வகைகள் அனைத்தையும் வழங்கிக் கொண்டு இருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் அனைத்துமே உங்களை போன்ற சகோதரர்கள் தருகின்ற அந்த பொருளாதாரத்தின் மூலமே எங்களுடைய ஜமாத்தின் சார்பிலே இதை நாங்கள் செய்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளையும் இதே போன்ற ஒரு பணியை தூத்துக்குடியிலேயும் நெல்லையிலேயும் செய்ய இருக்கிறோம். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் செய்வானாக.